எங்களுக்கும் கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் ஒரு சொந்தக்காரன்லேருந்து எவனுமே எங்களை கூப்பிட்டு விருந்தே வைக்கல. மொத மொத எங்களை நண்பனாக மதித்து எங்களை அருண் ரஞ்சினி விளாக்ஸில் சாப்பிட கூப்பிட்டாங்க. அவங்க வீட்டில் போய்
எங்களோட 15 வருஷ அனுபவத்தில் இன்னைக்கு தான் மொத மொத வந்து விருந்துக்குன்னு ஒருத்தர் கூப்பிட்டுருக்காங்கன்னா அது இவங்க தான், அருண் ரஞ்சினி vlogs தான்.
ஆமா, நாங்க
ஆமா, இவங்க தான். இது வரைக்கும் எங்களுக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் யாருமே விருந்துக்குன்னு கூப்பிட்டதில்ல. எங்களோட ஃபர்ஸ்ட் விருந்து. இந்த பிள்ளை ரெண்டு, ஆமா, ரெண்டு ரெண்டு பிள்ளைகளையும் விட்டா தண்ணியா வளர்ந்துருச்சுங்க.
விருந்துக்கு சாப்பிட
அவரை பார்த்துக்குங்க. அது என்னென்ன விருந்து பார்த்தீங்களா? பிரியாணி,
ரத்த பொரியல்,
ரத்த பொரியல், சிக்கனு, முட்டை, அப்புறம் வெங்காய பச்சடி எல்லாமே. Dora harina, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சூப்பரா இருக்கு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
முன்னாடி போயிருச்சு.